திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கீர்த்தி திருஅகவல். கல்லாடத்து கலந்து இனிதருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும் பஞ்சப்பள்ளியில் பான்மொழி தன்னொடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவன். இதன் பொருள், கல்லாடம் என்னும் திருப்பதியில் இனிதாக உமாதேவியோடு யாவரும் விரும்பும்படி ஒருமித்து எழுந்தருளி இருந்தும் பஞ்சப்பள்ளி என்னும் திருப்பதியில் பால் போன்ற மொழியை உடையவளாகிய உமாதேவியோடும் குறையாமல் மிகும் இனிய அருள் செய்தும் வேட உருவம் தாங்கியும். திருச்சிற்றம்பலம்.